ஸ்ரீ குருப்யோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய thaipongal நல்வாழ்த்துக்கள். Happy pongal, happy pongal. பொதுவாக தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று. என்ன, உத்தராயண காலம், தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணம் பிறக்க போகுது. உத்தராயணம் பிறந்தெடுத்துனா சூரிய பகவான் வலப்பக்கமாக அல்லது சூரியனுக்கு வலப்பக்கமாக பூமி சுத்த போகுதுன்னு அர்த்தம். இது எப்படி எடுத்துக்கிட்டாலும் ரெண்டும் விஷயம் விஷயம் ஒன்று தான். சூரிய பகவான் அந்த வலப்பக்கமாக வலம் வருகிறார் அப்படின்னு அர்த்தம். அதனால் அது உத்தராயண காலம். தேவர்களுக்கு பகல் பொழுது, மனிதர்களுக்கு தேவையான கர்மாக்கள் எல்லாம் செஞ்சுக்கிறதுக்கு அபரிமிதமான மகோன்னதமான காலம், ரொம்ப தோஷமற்ற காலம் இந்த உத்தராயண காலங்கிறது. கல்யாணம் பண்ணுறது, எந்த ஒரு குழந்தைகளுக்கு உபநயனம் போன்ற புனல் கல்யாணங்கள் செய்வது, அப்புறம் திருமணங்கள், கிரகப்பிரவேசங்கள் எல்லாமே வாழ்வியல் தர்மங்கள் என்னெல்லாம் விசேஷங்கள் உண்டோ அதெல்லாம் இந்த தை மாதத்துலேருந்து ஆடி மாதத்துக்குள்ளே செஞ்சுக்கிட்டோம்னா அது அவ்வளோ சிறந்தது. குறிப்பாக உபநயனம் சொல்கிறாங்க, அதை பார்த்துக்கோங்க. இப்போ பொதுவாக நம்ம ஊரில் என்ன கேட்பாங்க, இந்த வாட்டி பொங்கல் எது மேலே வருது? இப்போது எங்கள் தாத்தா இருப்பார். எங்கள் தாத்தா நான் சிறு வயசில் பார்த்துட்டு இருப்பேன். அப்போலாம் நான் விளையாடிட்டு இருப்பேன். அப்போல்லாம் அந்த அஞ்சு காசு பத்து காசு சர்க்கரை மிட்டாயின்னு ஒன்று இருக்கும். அதை அப்படி கையில் சுற்றி இப்படி இப்படி இழுத்துட்டு இருப்போம். அப்போ வந்து நாங்களாம் அது விளையாடிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் ஏறு இப்படி கலப்பையை போட்டுக்கிட்டு மாறு விட்டு போவாங்க. சாமி இந்த வாட்டி பொங்கல் எது மேலே வருது அப்படின்னுவாங்க. டேய் இந்த வாட்டி எருமலை வருதுடா, டேய் இந்த வாட்டி காளை மாட்டு மேலே வருதுடா அப்படின்னு அவர் சொல்லுவார். எப்படி சாமி இருக்கும்? நல்லா இருக்கும்டா, தண்ணிக்கு பஞ்சம் இருக்காது போடா அப்படின்வார். அப்போது இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா எது மேலே வருது அப்படிங்கிறது ரொம்ப அந்த வருஷத்துடைய வருஷ பலனாக அது அமைகிறது. ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை என்ன லக்னம் என்ன ராசி அப்படின்னு கேட்டால் அந்த குழந்தையுடைய தலையெழுத்து எப்படி நாம் தீர்மானம் செய்கிறோமோ அதை போல இந்த பொங்கல் எது மேலே பிறக்குதோ அதை வச்சு இந்த வருஷத்தையே தீர்மானிக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த வருஷம் பொங்கலாகப்பட்டது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் பொங்கல் வருது. செவ்வாய்க்கிழமை பொங்கல் பிறக்குது, ரைட், மகிழ்ச்சி. செவ்வாய்க்கிழமை யாருடைய கிழமைங்க? முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பெற்றது, செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றது. குறிப்பாக வாஸ்து பகவான் என்று சொல்லக்கூடிய பூமிகாரகனுடைய பூமிகாரகனுடைய ஆதிக்கம் பெற்ற செவ்வாய்க்கிழமையிலே thaipongal வருவது சிறப்பு. இந்த வாட்டி பொங்கல் எது மேலே வருது? புலி மேலே வருதுங்க சாமி. எது மேலே பொங்கல் வருது? சங்கராந்தி பலன் எதில் வராங்க? புலி மேலே வருது. வியாக்கிரம் புலி மேலே சங்கராந்தி பகவான் வருகிறார். ஸ்திரீ புருஷ சுரூபம், ஆணும் பெண்ணும் கலந்த சுரூபமாக மகோதரி என்ற திருநாமம் கொண்டு வருகிறார். ஆண் பெண் கலந்த உருவம்னு சொன்னாலே இந்த வருஷம் விவசாயம் சிறப்பாக இருக்கும், விவசாயிகளுக்கு அற்புதமாக இருக்கும், நீர்நிலைகள் நிரம்பி இருக்கும், மழை வேண்டுவன மழை கொடுக்கும், வெயில் தாக்கம் அதிகமானதாக இருக்கும், உற்பத்தி பொருளுடைய உற்பத்திகள் அபரிமிதமானதாக இருக்கும், உற்பத்தி பொருட்களுக்கு டிமாண்ட் ஏற்படும், விவசாயிகள் தங்களுடைய பொருளுக்கு விலையை தீர்மானம் செய்வார்கள். டிமாண்ட் பண்ணுவாங்க, தாறு நானூறுரூவா வேணும்னா எடுத்துக்கோ, இல்லை போயிட்டே இரு. விவசாயி டிமாண்ட் பண்ணுவாருங்க. உற்பத்தி விலை பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும், விவசாயம் செழிக்கும். அப்போ இந்த thaipongal விவசாயத்துக்கு மட்டும்தானா? அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற நமக்கு கிடையாதானா? நம்ம அனைவருக்குமே இந்த thaipongal வந்து ஒரு நல்ல தொடக்கம், சிறந்த எதிர்காலத்திற்கான ஒரு தொடக்கம். இப்போ புலி மேலே இந்த பொங்கல் பிறக்கிறதால செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் வாஸ்து பகவானுடைய நாள், பூமிக்காரகனுடைய நாள், க்ஷேத்திரபாலகனுடைய நாள், பௌமகாரகனுடைய நாள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் புலிமேல் வருகின்ற காரணத்தினால் அம்பாள் வழி அம்பாளுடைய வழிபாடு சிறப்பு, அம்பாளுடைய வழிபாடு சிறப்பு. அப்போது இந்த பொங்கல் எப்படி வழிபாடு செய்யணும்? வீட்டில் செவ்வாய்க்கிழமையில் வர்றதால எனக்கு இந்த வருஷம் ஒரு வீடு கட்டணும் சாமி, இந்த பொங்கல் தை மாதம் பிறந்து நான் பூஜை போகிறேன்னு வேண்டியிருக்கேன், ஒரு வீடு கட்டணும் சாமி, ஒரு இடம் வாங்கணும் சாமி, சாமி ஒரு தோட்டம் வாங்கிட்டேன் நான் விவசாயம் பண்ண போகிறேன், இல்லை ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டே வாங்க போகிறேன். அப்போ நீங்கள் எந்த நன்மையை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் சொன்னாலும் தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்போ நல்ல நேரம் உங்களுக்கு. இந்த பதிவை யாரெல்லாம் கேட்குறீங்களோ, யாரெல்லாம் இந்த பதிவை கேட்டு பயன் பெறுகிறீர்களோ, நீங்கள் பயன் பெற்றது மட்டுமல்லாமல் நல்ல செய்தி இருக்குந்தா நீ எங்கேயும் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணுறீங்களோ அனைவருக்குமே நன்மை நடக்கும். ஹாப்பி பொங்கல்.
புரியுதுங்களா? அப்போது ஸ்திரீ புருஷ ரூபமாய் வருகிறது, ஆணும் பெண்ணும் கலந்த ரூபமாய் இந்த சங்கராந்தி பகவான் வருகிறார். செவ்வாய்க்கிழமையிலே பிறக்கிறார், புலி மேல் வருகிறார், சிகப்பு ஆடை கட்டி வைடூரிய ஆபரணம் ஏந்தி கரும்பு சாறிலே ஸ்நானம் செய்து கட்கம் குங்குமம் போன்ற ஆயுதங்களை ஏந்தி, அதோடு மட்டுமல்லாது செண்பகப்பூவை சாத்தி டமருகம் ஏந்தி கோபமான குரோத முறையிலே கிழக்கு திசை நோக்கி கிழக்கு திசை நோக்கி செவ்வாய்க்கிழமையிலே இந்த சங்கராந்தி பகவான் அவதரிக்கிறார். இப்போ எதெல்லாம் இதில் நன்மை நடக்கும் அப்படின்னா, விவசாயம் சிறப்பாக இருக்கும், ரியல் எஸ்டேட் சிறப்பாக இருக்கும், பில்டர்ஸ் அந்த தொழில் சிறப்பாக இருக்கும், கனிம வளங்கள் அதெல்லாம் சிறப்பாக இருக்கும், க்ரஷர்ஸு, அப்புறம் வந்து குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் லாரி டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்தக்கூடியவங்க, போர்வெல்லு, விவசாயங்கள், பூமி சார்ந்த தொழில்கள், இந்த விங்கை வச்சு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த தொழில் செய்யக்கூடியவங்க. அப்போ எல்லாமே பூமி சார்ந்த தொழில்கள் அத்தனையும், காய்கறிகள், ஃப்ளவர்ஸு, பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம், தானியங்கள் எல்லாமே டாப்பாக இருக்கும். அப்போ உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் ஜெயிக்கணுமா? நீங்கள் வெளிநாட்டிலாம் வெளிநாட்டில் இருக்கிற சாமி, நான் கனடாவில் இருக்கேன், நான் யூகேல இருக்கேன், யூஎஸில் இருக்கேன், எனக்கும் நானும் ஜெயிக்கணும் சாமி, இந்த பொங்கல் எங்கள் ஊர் பண்டிகை, நானும் ஜெயிக்கணும் சாமி, எனக்கு ஒரு நல்லது சொல்லுங்கள், எந்த நேரத்தில் பொங்கல் பானை வச்சா எங்கள் குடும்பத்துக்கு நல்லது, நான் வந்து ஜெயிக்கிறதுக்கு நல்லது, ஒரு வழிகாட்டுங்க அப்படின்னு சொன்னால் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கலை பொறுத்தவரையிலும் பௌர்ணமி முடிஞ்சு பிரதமை யோகத்தில் வருகிறது. பொதுவாக பௌர்ணமியும் பிரதமையும் கலந்து வரக்கூடிய நேரம் வந்து பௌர்ணமி யோகம்னு நம்ம அதை சொல்லுவோம். ஸோ பிரதமை யோக பௌர்ணமி யோகத்திலே வருகிறது. காத்தால பதினொன்றரை மணி வரலும் புனர்பூச நட்சத்திரம் உள்ளது. அந்த புனர்பூசம் பதினொன்றரை மணிக்கு மேலே பூச நட்சத்திரம், சனி பகவானுடைய ஆதிக்கம். பொதுவாக செவ்வாய் சனி அல்லது செவ்வாய் குரு ஒரு குரு மங்கள யோகம், செவ்வாய் சனி அப்படிங்கிறது ஒரு தோஷமான யோகம். அப்போது பிரதமை தினத்திலே பௌர்ணமி யோகத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பாலவகரணம் விஸ்வகும்ப நாம யோகத்தில் இந்த பொங்கல் பிறக்குதுங்க. பொங்கல் பானை காத்தால வைக்கக்கூடிய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சந்திரஹோரை சிறப்பு. எட்டுலேருந்து ஒன்பது மணி வரலும் சந்திரஹோரை சார், எட்டு டு ஒன்பது பொங்கல் பானை வச்சு வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி இல்லைன்னா பத்து டு பதினொன்று சிறப்பு, பத்து டு பதினொன்று சிறப்பு. அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு மேலே பதினொன்றரை மேலே நட்சத்திரம் மாறிடுது, பூசம் நட்சத்திரம் வந்துடுது. அப்போது பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள குரு ஹோரை ஆனாலும் கூட பன்னெண்டு சரியாக பன்னெண்டு மணிக்கு பொங்கல் பானை வச்சு சக்கரை பொங்கல் செய்து சூரிய வழிபாடு சூரிய பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? அது குரு ஓரை. சரி, நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அப்போ சனி குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். ஏன்னா இங்கே ஏற்கனவே பௌர்ணமி யோகம் இருக்கு சாமி. அதோடு இந்த சனி குரு சேர்க்கை வரும்போது ஒரு கோடீஸ்வர யோகம். போகா போராத குறைக்கு செவ்வாய் மங்களகாரகன் சேர்றாரு. குரு செவ்வாய், குரு சனி, இதெல்லாம் அற்புதமான யோக காலம். ஆகவே உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மதியம் சரியாக பன்னெண்டு மணி முதல் ஒரு மணிக்குள்ளாக சூரிய வழிபாடு, பொங்கல் பானை வச்சு பொங்கல் செய்து தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பூ, பழங்கள் அழகாக வண்ண கோலமிட்டு கீழே தண்ணி தெளித்து கோமியம் தெளித்து அது மேலே சாணம் தடவி சாணத்துக்கு மேலே ஒரு புள்ளி வைக்காத கோலம் போட்டு அது மேலே வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு ஒரு செங்கல் வச்சு அந்த செங்கலுக்கு சாணியை தடவி சாணி புள்ளியார் பிடிச்சி வச்சு தேங்காய் பழங்களை உடச்சி ரெண்டு ரெண்டு கரும்பு இல்லை நாலு கரும்பு அங்கே நிற்க வச்சு அடுப்பு அக்னியை உண்டு பண்ணி பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சூரிய வழிபாடு, சக்கரை பொங்கல் செய்து வழிபாடு, பொங்கலோ பொங்கல் என்று வழிபாடு செய்வீர்களேயானால் செல்வம் சகல செல்வமும் சேரும், சகல செல்வமும் சேரும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த பன்னெண்டு மணி முதல் ஒரு மணிக்குள்ளாக பொங்கல் பானை வைத்து வழிபாடு செய்யுங்கள் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.